Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 17ஆம் திகதி 2ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். மைத்திரியை ஏற்றுக்கொண்டால் தனியான வேட்பாளர் பசில் பிரளயம். கடந்த அக்டோபரில் மைத்திரி மஹிந்த நட்புறவு மீளவும் மலர்ந்ததன் சூட்சுமம் இதுவரைக்கும் மர்மமாகவே இருக்கின்ற போதிலும் அடுத்து வரும் ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரிபால சிறிசேனா போட்டியிடப் போவதாக உறுதியாகி இருக்கின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தமது வேட்பாளர் மைத்திரிபால என திட்டவட்டமாக அறிவித்துள்ள நிலையில் மஹிந்த அணி இதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மஹிந்த ராஜபக்ச இறுதி நேரத்தில் மைத்திரிபாலவை பெரமுனவின் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடுமென சந்தேகம் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் அவ்வாறு ஒன்று நடந்தால் பெரமுன சார்பில் தாம் வேறு ஒரு வேட்பாளரை நிறுத்துவது உறுதியென தெரிவிக்கின்றார் பசில் ராஜபக்ச. ஏலவே கோத்தபாய பெரமுன சார்பில் போட்டியிடக்கூடுமென எதிர்பார்ப்பு நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஒரு மணி நேரம் வைத்தியசாலை லிப்டில் சிக்கிய மஹிந்த. அண்மையில் 6 பேர் செல்ல வேண்டிய லிப்டுக்குள் மஹிந்த அணியினர் 12 பேர் ஏறி சிக்கிக்கொண்ட சம்பவம் நாடாளுமன்றில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் தானும் அண்மையில் ஒரு வைத்தியசாலை லிப்டுக்குள் ஒரு மணி நேரம் மாட்டிக்கொண்டதாக தகவல் வெளியிட்டிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. இதன்போது தன்னோடு GL பீரிஸும் இருந்ததாகவும் வைத்தியசாலை நிர்வாகம் அல்லோலப்பட்டு லிப்டுக்குள் ஆக்சிஜன் விநியோகம் செய்ததாகவும் தீயணைப்பு படையினர் வரவழைக்கப்பட்டே தான் வெளியேறியதாகவும் மஹிந்த விளக்கமளித்திருக்கின்றார். எனினும் வைத்தியசாலையின் பெயர் மற்றும் இடத்தை குறிப்பிட விரும்பவில்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார். 30 பாதாள உலக பேர்வழிகளை இலக்கு வைத்து நடவடிக்கை. துபாயில் மகோந்திர மதுஸ் கைதானதை அடுத்து மேல் மற்றும் தென் மாகாணத்தில் மதுஸின் சகாக்களை வேட்டையாடும் புதிய நடவடிக்கை ஒன்றை விசேட அதிரடிப்படையினர் ஆரம்பித்திருக்கின்றனர். இதன் பின்னணியில் சுமார் 30 முக்கிய பாதாள உலக பேர்வழிகளை கைது செய்யும் இலக்குடன் புதிய நடவடிக்கை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் பல்வேறு குற்றச்செயல்களை வழிநடாத்தி மதுஸ் துபாயில் போதைப்பொருள் பாவனை குற்றச்சாட்டில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் பால்மா ஆரோக்கியமில்லை ஜனாதிபதி. இலங்கையில் இறக்குமதி செய்து விற்பனை செய்யப்படும் பால்மா வகைகள் ஆரோக்கியமானவை இல்லை என தெரிவிக்கின்றார் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா. இறக்குமதி செய்யப்படும் பால்மாக்களில் மிருகக் கொழுப்பு உள்ளடக்கப்பட்டிருப்பதாக அண்மையில் பிரதியமைச்சர் புத்திக பத்திரன தெரிவித்திருந்த நிலையில் ஜனாதிபதியும் இது பற்றி பேசியிருப்பதோடு உலகில் 15 நாடுகளே இறக்குமதி செய்யப்படும் பால்மாக்களை உபயோகிப்பதாகவும் இலங்கையில் அதில் ஒன்று என தெரிவித்திருக்கின்றார். இதற்கு பரிகாரமாக திரவப்பால் உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டுமென ஜனாதிபதி தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
வன்னியில் விரைவில் தனியான பல்கலைக்கழகம் ஹக்கீம். இதுவரை காலமும் யாழ் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயற்பட்டு வந்த வவுனியா வளாகத்தை வன்னி பெருநிலப்பரப்பின் தனியான ஒரு பல்கலைக்கழகமாக மிக விரைவில் தரமுயர்த்துவதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் நகர திட்டமிடல், நீர்வளங்கள் மற்றும் உயர்கல்வி அமைச்சருமான ரவூப் ஹக்கீம் தெரிவித்திருக்கின்றார். யாழ் பல்கலைக்கழகத்தின் வவுனியா வளாகத்திற்கான தொழில்நுட்ப பிரிவின் புதிய கட்டிடத்தை அதனுடன் இணைந்த கணனி ஆய்வுக்கூடத்தையும் வெள்ளிக்கிழமை மாலை திறந்து வைத்து உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வவுனியா வளாகம் தனியானதொரு பல்கலைக்கழகமாக தரமுயர்த்தப்பட வேண்டுமென வன்னி மாவட்ட அரசியல்வாதிகளும் பொதுவான வடமாகாண அரசியல்வாதிகளினாலும் கல்வி சமூகத்தினாலும் நீண்ட காலமாக கோரிக்கையாக இருந்து வருகின்றது. ரணில் மைத்திரி முறுகலால் நாட்டுக்குத்தான் இழப்பு மஹிந்த. ஜனாதிபதியும் பிரதமரும் ஒருவருக்கொருவர் முரண்டு பிடித்து கொண்டிருப்பதனால் நாட்டுக்குத்தான் இழப்பு என தெரிவிக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. மஹிந்தவுக்கு எதிராக ரணிலுடன் கைகோர்த்து தேர்தலில் வென்ற மைத்திரிபால சிறிசேனா கடந்த அக்டோபரில் மஹிந்தவுடன் இணைந்து அவரை சட்டவிரோதமாக பிரதமராக நியமித்திருந்தார். எனினும் நீதிமன்ற தலையீட்டினால் மஹிந்த பதவி நீக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் ரணில் பிரதமரானார். ஆயினும் ஜனாதிபதி பிரதமருக்கு இடையே நல்லுறவு இல்லை எனவும் அதனால் நாட்டுக்கு இழப்பு என மஹிந்த தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் ரகசிய சந்திப்பு. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அமைப்பாளர் மஹிந்த ராஜபக்சவின் சகோதரருமான பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் சில தினங்களுக்கு முன் ரகசிய சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாக நம்பிக்கையான வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. மஹிந்த ராஜபக்சவுக்கு கூட தெரியாமல் நடைபெற்ற இந்த சந்திப்பு பற்றி தகவல் வெளியே கசிந்தமையை அடுத்து மஹிந்த தரப்புக்குள் குழப்பம் ஏற்பட்டிருந்ததாக அறிய கிடைத்துள்ள செய்தியாளர் தெரிவிக்கின்றார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் மிக நெருங்கிய இரத்த உறவான ஒரு வர்த்தகரின் கொள்ளுப்பட்டி இல்லத்தில் இந்த சந்திப்பு நடந்தேறி இருப்பதாக கூறப்படுகின்றது. இன்னமும் புலனாய்வுத்துறையுடன் அதீத தொடர்புகளை கொண்டிருக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த செய்தி அவருக்கே உரிய நம்பகமான வட்டாரங்கள் மூலம் எட்டியிருக்கின்றது. துபாயில் மகோந்திர மதுசுடன் கைது செய்யப்பட்ட பாடகர் உள்ளிட்ட 15 பேர் நாடு கடத்தப்படும் சாத்தியம். துபாயில் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது மகோந்திர மதுசுடன் கைது செய்யப்பட்ட பாடகர் அமேல் பெரோரா உள்ளிட்ட 15 பேர் இலங்கைக்கு நாடு கடத்தப்படலாம் என தெரிய வருகின்றது. இவர்கள் மீதான வழக்கு எதிர்வரும் 27ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது இந்த 15 பேரும் நாடு கடத்தப்படலாம் என்று அவர்களின் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். பாடகர் அமல் பெரோரா அவரது மகனும் மீண்டும் துபாய் வர வேண்டி இருப்பதனால் அவர்களின் விசாவை ரத்து செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் சட்டத்தரணி சப்திக் வெல்லப்புலி தெரிவித்திருக்கின்றார். இவர்களது துபாய் நிகழ்ச்சிக்காக அழைத்தது ஒரு மூன்றாம் தரப்பு என்றும் அவர்கள் மதுசின் மகனின் பிறந்த நாளுக்காக பாட வந்திருப்பது பற்றி அறிந்திருக்கவில்லை என்று சட்டத்தரணிகள் மூலம் தெரிவித்திருக்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பாரபட்சங்கள் தள்ளி வைப்புகள் இருக்கவில்லை என்று சமாதானம் வந்திருக்கின்றது என்கின்றார். சமத்துவம் காணாமல் போய்விட்டது. எம்மை பொறுத்தவரை அனைத்து அரசாங்கமும் ஒன்றுதான், எல்லாம் திருட்டு கும்பலே. மனோ கணேசன். பாரபட்சங்கள் தள்ளி வைப்புகள் எல்லாம் தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் இருக்கவில்லை என்று சமாதானம் வந்திருக்கின்றது என்கின்றார்கள். சட்டத்தில் ஆட்சி வந்திருப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் அன்று இருந்த சமத்துவம் காணாமல் போய்விட்டது. அப்படியானால் தமிழீழ விடுதலை புலிகள் மீண்டும் வந்து சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டுமா என்று கேட்க விரும்புகின்றேன் என தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கின்றார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற முற்போக்கு கழகத்தின் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். சமையலறையில் இருந்த கேஸ் சிலிண்டர் வெடித்ததில் 16 வயது பாடசாலை மாணவி கவலைக்கிடம். வவுனியா மடுக்கந்தை மயிலங்குளம் பகுதியில் வீட்டில் சமையலறையில் இருந்த கேஸ் சிலிண்டர் வெடித்ததில் 16 வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். வீட்டில் யாருமில்லாத சமயத்தில் பாடசாலை மாணவி சமைப்பதற்காக சமையலறைக்கு சென்று கேஸ் அடுப்பினை கொளுத்திய சமயத்தில் கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறியது. உடனே அயலவர்கள் உதவியுடன் மாணவி வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த பாடசாலை மாணவி அதீத தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் மாணவியின் நிலைமை கவலைக்கிடமாக காணப்படுவதனால் மேலதிக விவரங்கள் எவையும் தற்சமயம் தெரிவிக்க முடியாது என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாராளுமன்றம் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் இலவச தபால் கொடுப்பனவு அதிகரிப்பு. பாராளுமன்றம் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் இலவச தபால் கொடுப்பனவு மேலும் அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான வர்த்தகமான அறிவித்தலும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. தபால் சேவை மற்றும் முஸ்லிம் சமய அலுவல்கள் அமைச்சர் ஹலீமின் கையொப்பத்துடன் குறித்த வர்த்தகமான அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு வருடத்துக்கு வழங்கப்பட்ட 1,75,000 ரூபாய் இலவச தபால் கொடுப்பனவு 3,50,000 ரூபாவாகவும் மாகாண சபை உறுப்பினர் ஒருவருக்கு 24,000 ரூபாவாக இருந்த தபால் கொடுப்பனவு 48,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. பொய்களினால் மக்கள் செல்வாக்கை கட்டியெழுப்ப முயலும் ஃபைசல் ஹாசிம், நிந்தவூர் பிரதேச சபை தவிசாளர் தாஹீர் காட்டம். சுகாதார இராஜாங்க அமைச்சர் ஃபைசல் ஹாசிம் முழு பூசணிக்காயை சேற்றில் மறைப்பதற்கு முயற்சிக்கின்றார்.
தன்னால் அபிவிருத்தி பணிகளை செய்ய முடியாது என்பதற்காக என் மீது பொய்க் குற்றச்சாட்டுக்களை சுமத்தி மக்களின் குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள நினைக்கின்றார். இவ்வாறு நிந்தவூர் பிரதேச சபையின் தவிசாளர் தாகீர் ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். பொதுஜன ஐக்கிய முன்னணியின் மாநாட்டில் மைத்திரி மஹிந்த. பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான பொதுஜன ஐக்கிய முன்னணியின் 22வது தேசிய மாநாடு கொழும்பு புதிய நகர மண்டபத்தில் இன்று முற்பகல் ஆரம்பமானது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா, எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச ஆகியோர் இந்த நிகழ்வில் பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டுள்ளனர். முஸ்லிம் தனியார் சட்டம் நபி வழிக்கு மாற்றமாக கொண்டுவரப்பட்டால் வீதியில் இறங்கி போராடுவோம். தேசிய பெண்ணுரிமை பாதுகாப்பு மாநாட்டில் சிலோன் தவ்ஹீத் யமத் பெண்கள் அணி அறிவிப்பு. சிலோன் தவ்ஹீத் யமத் நடத்திய தேசிய பெண்ணுரிமை பாதுகாப்பு மாநாடு கம்பளை ஒயிட் லிங்க் மண்டபத்தில் சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. அமைப்பின் தலைவர் சகோ ரிசான் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் முஸ்லிம் தனியார் சட்டக்குழு சட்டம் குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளின் அடிப்படையில் மாத்திரமே அமைய வேண்டும் என்று நபிவழிக்கு மாற்றமாக அமையப்பெறும் எந்த திருத்தத்தையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சிலோன் தவ்ஹீத் யமத்தின் பெண்கள் அணி அறிவித்திருக்கின்றது. மல்வானை ரக்சபான பிரதான களனியாற்றில் மூழ்கி அப்துல் ரஹ்மான் வயது 19 இளைஞன் மாயம். மல்வானை ரக்சபான பிரதேசத்தில் களனியாற்றில் மூழ்கிய ஒருவரை தேடும் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. காலி பிரதேசத்திலிருந்து உலகிட்டுவல பிரதான திருமண வைபவம் ஒன்றுக்கு வந்தவர்கள் இங்கே நீராட வந்த நிலையில் நால்வர் ஆற்றில் இறங்கி அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் மூவர் பிரதேசவாசிகளினால் காப்பாற்றப்பட்டுள்ளனர். ஆனால் ஒருவர் நீரில் மூழ்கி மாயமாகி உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரை தேடும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளது. இவர் காலி தெவட்ட கட்டுகொட பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என அப்துல் ரஹ்மான் வயது 19 என தெரிவிக்கப்படுகின்றது. பல அரச வைத்தியசாலைகளில் மருந்து பற்றாக்குறை. நாட்டின் பல அரச வைத்தியசாலைகளில் மருந்து பற்றாக்குறை நிலவுவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகியிருக்கின்றது. இருதய நோய்கள், மனநோய் உள்ளிட்ட 100க்கும் அதிகமான நோய்களுக்கு மருந்து தட்டுப்பாடு நிலவுவதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. 79 வகையான மருந்துகள் தட்டுப்பாடு நிலவும் ஊடகம் ஒன்றினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் அடிபணிய வேண்டாம். போலீஸ் திணைக்களத்தின் கீழுள்ள தனது நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் ஜனாதிபதி கொண்டுவர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் எந்த ஒரு அரசியல்வாதியின் உத்தரவிற்கும் அடிபணிய வேண்டாம் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கட்டளையிடும் தளபதி பிரதி பொலிஸ்மா அதிபர் லத்தீப்பிற்கு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எந்த ஒரு அரசியல்வாதிகளாவது லத்தீப்பின் கடமையில் குறுக்கிட்டால் உடன் அறிவிக்குமாறு ஜனாதிபதி லத்தீப்பிற்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கின்றது. மதுஸ் தொடர்பான விசாரணைகளில் சில அரசியல்வாதிகள் தலையிட முயற்சிப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கட்டளையிடும் தளபதி பிரதி பொலிஸ்மா அதிபர் லத்தீப்பிற்கு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆலமரம் அடியோடு சாய்ந்ததில் காவல் வேலையில் ஈடுபட்டிருந்த நபர் படுகாயம். முல்லைத்தீவு வட்டுவாகல் பிரதான வீதியில் இருந்த பழமை வாய்ந்த ஆலமரம் ஒன்று இன்று அடியோடு சாய்ந்து விழுந்திருக்கின்றது. இதன்போது பிரதான வீதியின் அருகிலிருந்த தேசிய இளைஞரணி அலுவலக காவல் நிலையமும் சேதமாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்தினால் இளைஞரணி அலுவலகம் காவல் நிலையத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 200 வருடங்கள் பழமை வாய்ந்த குறித்த ஆலமரம் இன்று அதிகாலை அடியோடு சாய்ந்துள்ள நிலையில் தற்பொழுது வரை A35 பிரதான வீதி போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக செய்தியாளர் தெரிவிக்கின்றார். பதுளை சாவியா பள்ளிவாசல் பாலத்தை விஸ்தரிக்க ஃபைசல் ஹாசிம் நடவடிக்கை. பதுளை சாவியா யும்மா பள்ளி வாசலுக்கு அருகில் மிக நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் இருக்கும் சிறிய பாலத்தை புனரமைத்து விஸ்தரிப்பதற்கு சுகாதார இராஜாங்க அமைச்சர் ஃபைசல் ஹாசிம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். இந்த பாலம் நீண்ட காலமாக விஸ்தரிக்கப்படாமல் இருப்பதனால் இதன் ஊடாக பயணிக்கும் மக்கள் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். பதுளை மாவட்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மத்திய குழுவின் இராஜாங்க அமைச்சர் ஃபைசல் காசிமின் கவனத்திற்கு இதை கொண்டு வந்தனர். மட்டக்களப்பு திகிலிவட்டை பிரதேசத்தில் யானை தாக்குதலுக்கு இலக்காகி குடும்ப பெண் உயிரிழப்பு. அதிகாரிகள் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமல் இருப்பதனாலேயே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது மட்டக்களப்பில். கரடியனாறில் போலித்தேன் விற்ற காத்தான்குடி முஸ்லிம் வியாபாரி தப்பியோட்டம். மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் வைத்தியசாலை முன்னால் உள்ள கடை ஒன்றில் காத்தான்குடி முஸ்லிம் வியாபாரி 10 தேன் போத்தல்களை தலா 1000 ரூபா படி விற்பனை செய்திருக்கின்றார். தேன் என்று கூறிக்கொண்டு சீனி பாகு போத்தல்களை 800 ரூபா முதல் 1000 ரூபா வரையில் விற்பனை செய்துள்ளதாகவும் இந்த பகுதி மக்கள் பொது சுகாதார பரிசோதகரிடம் தெரிவித்தனர். இந்த போலித்தேன் போத்தல்களை கொண்டு வந்த நபர் அவற்றினை கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக அவரினை கைது செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக பொது சுகாதார பரிசோதகர் தெரிவிக்கின்றார். போலியான பானங்கள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் இவை சுகாதாரத்துக்கு பெரும் தீங்குகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கலாம் என பொது சுகாதார பரிசோதகர் தெரிவிக்கின்றார். நாட்டின் பல பாகங்களில் அண்மை காலமாக போலியான முறையில் தயாரிக்கப்படும் பானங்கள் கைப்பற்றப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை இராணுவத்தை தப்பிக்க வைக்கும் சதிகளை யாழில் அம்பலப்படுத்திய ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா. இலங்கை இராணுவத்தை தப்பிக்க வைக்கும் சதிகளை யாழில் அம்பலப்படுத்தி ரணிலும் மஹிந்தவும் குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை கொண்டு அவர்களை விட்டுவிடலாம் என்ற அடிப்படையிலேயாவது எரிந்து கொண்டிருக்கின்ற தீயை அணைக்கலாம் என நினைக்கின்றனர் ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழ் அரசு கட்சியின் யாழ் மாவட்ட வாலிப முன்னணி மாநாடு இன்று நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். லக்ஷ்மண் கதிர்காமர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் முதலாவது எதிரியாக குற்றம் சாட்டப்பட்டவர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன், இரண்டாவது எதிரியாக பொட்டம்மான், மூன்றாவது சால்ஸும், நான்காவதாக மணிமேகலை, ஐந்தாவதாக சிறையில் உள்ள எனது கட்சிக்காரராவார். அப்படியானால் அரச தரப்புகள் கூறுவது போல் முக்கியமான எதிரிகள் எங்கே? அவர்கள் இல்லை. அவர்கள் இறந்து விட்டதாக அரசு கூறுகின்றது. அது வேறு விடயம். இங்கு நாம் இந்த விடயத்தில் முக்கியமாக அவதானிக்க வேண்டுமென்றால் மஹிந்த, கோத்தபாய, சரத் பொன்சேகா போன்றவர்கள் மீதான கொலை முயற்சி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் பிரதான சந்தேக நபர்கள் அல்ல. எனவே அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதில் நியாயம் இருக்கின்றது. ஆனால் போர்க்குற்றம் சாட்டப்பட்ட தரப்பில் உள்ளவர்கள் யார்? அனைவரும் பிரதான சந்தேக நபர்களாக இருப்பதுடன் அவர்கள் சுதந்திரமாக வெளிநாடுகளில் நடமாடுகின்றனர். 11 இளைஞர்கள் கடத்தல் வழக்கில் 4ஆம் திருகோணமலையில் ஓர் சித்திரவதை முகாம் உள்ளதை வெளிக்கொண்டு வந்தேன். அதேபோல் முல்லைத்தீவில் கோத்தபாயாவின் ரகசிய முகாம் இருப்பதை வெளியில் கொண்டு வந்தோம். இந்த சம்பவங்களுடன் படைத்தளபதிகளுக்கு தொடர்பு உள்ளது என்பதை வெளி உலகுக்கு கொண்டு வந்தோம். போர்க்குற்றம் என்பது போர்க்காலத்தில் இடம்பெற்ற விடயம். ஆனால் சாதாரணமாக பொது சட்டத்தின் கீழ் படுகொலை செய்தவர்களின் ஒருவருக்கு ஃபீல்டு மார்ஷல் பதவி, இன்னொருவர் பிணையில் வெளியில் சுதந்திரமாக இருக்கின்றார். மக்கள் இந்த வேற்றுமைகளை பிரித்து பார்க்க வேண்டும். 10 வருடங்களின் பின்னர் மறப்போம் மன்னிப்போம் என ரணில் இராணுவமும் குற்றம் புரிந்துள்ளதாக மஹிந்தவும் கூறுகின்றனர். இதனை நாம் ஆழமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இளம் குடும்ப பெண் தூக்கிட்டு தற்கொலை. எருவில் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி மூர்த்தி தவமலர் என்னும் பெயருடைய இளம் குடும்ப பெண் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்கு உள்ள எருவில் கிராமத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. 1991ஆம் ஆண்டு பிறந்த இளம்பெண் இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இவருடைய தற்கொலைக்குரிய காரணங்கள் இதுவரை வெளியாகவில்லை. காருடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து.
திருகோணமலை தம்பலகாமத்தில் மோட்டார் சைக்கிளும் காரும் மோதி விபத்துக்கு உள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் பலத்த காயங்களுக்கு உள்ளான நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக தம்பலகாமம் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் 44 வயதுடைய கந்தளாய் பகுதியைச் சேர்ந்த ஹேரத் என்பவரே பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நெல் அறுவடை செய்ய முடியாமல் தவிக்கும் விவசாயிகள், கிழக்கில் துயரம். கிழக்கு மாகாணத்தில் தற்பொழுது பெய்து வரும் மழையுடன் கூடிய காலநிலையினால் நெல் அறுவடை கிழக்கு மாகாணத்தில் பரவலாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வார காலமாக மணிக்கொரு முறை பெய்து வரும் மழை காரணமாக அறுவடையை தொடர்ந்து மேற்கொள்ள முடியாது இருப்பதாக விவசாயிகள் கூறுகின்றனர். ஏற்கனவே அறக்கொட்டியான் தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட நெல் வயல்கள் தற்பொழுது காற்றுடன் கூடிய மழை காரணமாக நிலத்தில் வீழ்ந்து முளைக்கின்ற நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சகோதரர்கள் ஆன சிறுமியும் சிறுவனும் கடத்தல், யாழில் பரபரப்பு. யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பில் சகோதரர்கள் இருவர் கடத்தப்பட்டதாக பெற்றோரால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பண்டத்தரிப்பு சந்தை பகுதியில் இன்று மதியம் விளையாடிக் கொண்டிருந்த சதீஸ்வரன் வினோத் வயது 13, சதீஸ்வரன் பூஜா வயது 8 ஆகியோர் காரில் வந்தவர்களினால் கடத்தி செல்லப்பட்டதாக முறையிடப்பட்டிருக்கின்றது. வீட்டுக்கு அருகிலுள்ள வெட்டை பகுதியில் சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்ததாகவும் அங்கு வந்த வெள்ளை நிற காரில் ஆணும் பெண்ணுமாக வந்த இருவர் சிறார்களை அருகில் அழைத்து பலவந்தமாக காரில் ஏற்றிச் செல்லப்பட்டதாக அங்கு விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களால் முறையிடப்பட்டிருக்கின்றது. கடத்தப்பட்டதாக குறிப்பிடப்படும் வினோத் இளவாலை புனித கெண்டியரசர் கல்லூரியிலும் பூஜா சாந்தை சிற்றம்பலம் வித்தியாலயத்திலும் கல்வி கற்று வருகின்றனர். மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவில் உள்ள காரைக்காடு காட்டுப்பகுதியில் இயந்திரம் மூலம் புதையல் தோண்டிய கருணா அம்மானுடன் இயங்கிய முன்னாள் மகளிர் அணி தளபதியொருவர் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இயந்திரம் ஒன்றை மீட்டுள்ளதாக கரடியனாறு போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலொன்றை அடுத்து மாவட்ட புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் சமிந்த தலைமையிலான புலனாய்வு பிரிவினர் சம்பவ தினமான நேற்றிரவு 7 மணியளவில் அந்த காட்டுப்பகுதியை சுற்றிவளைத்து தேடுதல் மேற்கொண்ட போது புதையல் தோண்டலில் ஈடுபட்டு கொண்டிருந்த 8 பேரை கைது செய்ததுடன் புதையல் தோண்டுதலுக்கு பயன்படுத்திய இயந்திரம் ஒன்றும் உட்பட அளவாங்கு மண்வெட்டி உட்பட உபகரணங்களை மீட்டு கரடியாறு போலீசில் ஒப்படைத்திருக்கின்றனர். அதேபோல் கைது செய்யப்பட்டவர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகளின் மகளிர் அணி தளபதியான அன்பழகி ஆவார். அன்பரசி படையணி துணை தளபதியாக இருந்த அவர் கருணா பிரிவின் பின்னர் கருணா அணியுடன் இணைந்து செயற்பட்டவர் ஆவார்.
இவருடன் சிங்களவர் ஒருவர் மற்றும் ஏறாவூர் பிரதேசத்தைச் சேர்ந்த 6 பேர் கைதாகி இருக்கின்றனர். இவர்களை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கின் பெயரில் மாற்றம் மாநகர சபையில் வருகின்றது பிரேரணை. யாழ் துரையப்பா விளையாட்டரங்கின் பெயரை மாற்றும் பிரேரணை யாழ் மாநகர சபையில் அடுத்த அமர்வில் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. யாழ் மாநகர சபை துணை முதல்வர் ஈசன் இந்த பிரேரணையை சமர்ப்பித்திருக்கின்றார். சுதந்திர கட்சியின் முன்னாள் முதல்வர் அல்பிரட் துரையப்பாவின் பெயரை மாற்றி பொது பெயர் ஒன்றை வைக்க வேண்டுமென்றுதான் அந்த பிரேரணை கூறப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தின் பின்னணியில் டெலோ அமைப்பின் செயலாளர் ஸ்ரீஸ்கந்தா இருப்பதாக நம்பிக்கையான தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. மஹிந்த காலத்தில் சட்டத்துக்கு புறம்பாக 4000 சமுர்த்தி நியமனங்கள். அக்டோபர் 26 அரசியல் புரட்சியை அடுத்து அமைக்கப்பட்ட மஹிந்தவின் 51 நாள் அரசியலில் சுமார் 4000 சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் சட்டத்துக்கு புறம்பாக நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று ஆரம்ப கைத்தொழில் மற்றும் சமூக வலுவூட்டல் இராஜாங்க அமைச்சர் அலி ஹசீர் மௌலானா தெரிவிக்கின்றார். கடந்த ஆண்டு அக்டோபர் 26ஆம் திகதி ரணில் விக்ரமசிங்கவை பிரதமர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச புதிய பிரதமராக ஜனாதிபதி நியமித்திருந்தார். அதன் மூலம் புதிய அமைச்சரவையை நியமிக்கப்பட்டு 51 நாட்கள் இடம்பெற்றது. இதன்போது சமூக வலுவூட்டல் அமைச்சினூடாக நாடு முழுவதும் சுமார் 4000 சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் சட்டத்துக்கு புறம்பாக நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று தற்போது கண்டறியப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவில் முஸ்லிம் குடியேற்றத்துக்கு சிவமோகன் சம்மதம், சாந்தி மட்டும் எதிர்க்கின்றார் ரிசாட் பதுதீன். முல்லைத்தீவு மாவட்டத்தில் முஸ்லிம் மக்களை குடியமர்த்துவது தொடர்பில் ஆராய குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அமைச்சரின் ரிசாத் பதுதீனுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எம்பிக்களும் இதில் அங்கம் வகிக்கின்றனர். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு விஜயத்தின் இறுதி நாளான முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் அபிவிருத்தி மீளாய்வு கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது முல்லைத்தீவில் 2000 முஸ்லிம் மக்களுக்கு வீடு அமைக்க காணிகள் இல்லை, அதை வழங்க இணக்கம் தெரிவிக்க வேண்டும் என அமைச்சர் ரிசாத் பதுதீன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எம்பிக்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நன்றி. மீண்டும் இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV.